Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லோரும் கேட்ட மாதிரி குறைந்த விலையில் ஒரு 7 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த பூமி தானுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 7 ஏக்கராங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. ரெண்டு சைடுமே ரோடு வருங்க. வடக்கு பார்த்த மாதிரி தார் ரோடுங்க, கிழக்கு பார்த்த மாதிரி மண் ரோடுங்க. ஃபென்சிங் வசதியோடைங்க. சூப்பரான லேண்டுங்க. 7 ஏக்கராங்க. ஒரே ஸ்கொயராக வருது பாருங்க. குடிமங்கலத்துக்கு நியரஸ்ட்டாக வருங்க. இது விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் 35 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 7 ஏக்கரா இருக்குதுங்க. இந்த விலையில் எங்கேயுமே பூமி கிடையாதுங்க. நீங்கள் தேடி வேணாலும் பாருங்கள். ஏக்கரா 50 லட்சம் 60 லட்சம் அந்த மாதிரி தான் நாங்களே வீடியோவும் போட்டிருப்போம். அந்த மாதிரி தான் பூமியும் இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த விலையில் வந்திருக்குதுங்க. 7 ஏக்கரா பாருங்க. கேட்டெல்லாம் போட்டு ஃபென்சிங் போட்டு ஜம்முன்னு வச்சுக்கிறாங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, ஒரு குடோன் கட்டுறதுக்கு எல்லாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான லேண்டு. நல்ல செம்மண் பூமி. கிரவுண்டு வாட்டரும் இங்கே நல்லா இருக்குங்க. இந்த லேண்டிலிருந்து ஒரு கிலோமீட்டரில் மெயின் வாய்க்காலும் போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. நல்ல ரோடு பேஸுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ் வந்து ஒரு 500 600 அடி வருங்க. இந்த சைடு மண் ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 800 அடி வருங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1200 1300 அடி வரும் ரோடு பேஸு. 35 லட்சத்துக்கு இவ்வளவு ரோடு வசதியோட பென்சிங் வசதியோட பூமி கிடையவே கிடையாதுங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. பாருங்க, தெரியுது பாருங்க வீடியோவில். பக்கத்தில் வீடுக, விவசாய பூமி எல்லாமே இருக்குதுங்க. என்ன பர்பஸ் வேணாலுமே நீங்கள் பண்ணலாமுங்க. இந்த விலையில் வாங்கி போட்டிங்கன்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரோத்து கிடைக்குங்க. அதிக விலைக்கு விற்க முடியும். நீங்கள் ஹை ரேட் கொடுத்து வாங்கினீங்கன்னா நாளைக்கு விற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான லாபம் தான் உங்களுக்கு கிடைக்கும் விற்கும்போது. இந்த மாதிரி குறைந்த விலையில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்குங்க. இந்த பூமியெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நேரடியாக ஓனர் கூடயே பேசிக்கலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.